டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
டிஎன்டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் புலேந்திரன் முருகானந்தம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். கேரள மூணாறுல வந்துட்டு தமிழர்கள் தாக்கப்பட்டதுக்காக சொல்லப்பட்டிருக்காங்க. இதை பற்றி எந்த ஒரு ஊடகமும் எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் பெரிதளவில் பேசப்படலை. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அது இப்போ வருத்தமானது தான். இப்போ தமிழக ஊடகங்களும் சரி, இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகளும் சரி, அமைப்புகளும் சரி, யாருமே வாய் திறக்காம மௌனமாக இருக்கிறது ஒரு எங்களுக்கு பேரதிர்ச்சியாக இருக்குது. இது இப்படியே கடந்து போனால் நாளைக்கு மூணாறில் அடிக்கிறவன் நாளைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து அடிப்பான். அவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்திருக்கு. எந்த ஊடகங்களும் பேசலை, எந்த அமைப்புகளும் இது குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியை தவிர வேறு எந்த அமைப்புகளும் பேசலை, ஒரு அறிக்கையும் விடலை, கண்டனம் தெரிவிக்கலைன்றது வருத்தத்துக்குரிய விஷயம். ஆனால் பேசணும் ஊடகங்கள். நாளைக்கு இதே ஊடகங்கள் பேசலாம், நம்ம ஊடகவியலாளர்களே நம்ம பத்திரிகையாளர்களே அடித்த தாக்குதல் நடத்தின காலங்கள்லாம் உண்டு. முல்லைப்பெரியாறு பிரச்சனை காலங்களில், காவிரி பிரச்சனை நேரங்கள்லாம் வந்து கர்நாடகா எல்லையில் போய் பேட்டி எடுக்கிற நம்ம ஆட்களையே அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி கேரளா எல்லையில் போய் கேரளா உள்ள முல்லைப்பெரியாறு பிரச்சனை நேரத்துல எல்லாம் நம்ம பத்திரிகையாளர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. அதனால ஊடகங்கள் இதில் அதிகமான கவனத்தை செலுத்தணும்.
வேல்முருகன் வந்து தொடர்ச்சியா அந்த டோல்கேட் வந்து மூடப்படணும் வேண்டாம்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காரு. இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சி இது கூட்டணியில இருந்து நீங்க எத்தனை டோல்கேட் வந்து மூடி இருக்கீங்க?
ஆமாம், சுங்கச்சாவடி அதாவது மூட வேண்டியது அரசாங்கம், மூட போராட வேண்டியது தான் நம்ம அதுக்கான வேலையை தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அதிகமான வழக்குகளை தமிழக வாழ்வுரிமை கட்சி வாங்கியிருக்குது. நம்ம 2021 கூட திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு கிட்டத்தட்ட ஒரு 32 சுங்கச்சாவடியில் மூடுறதா உறுதியளித்தாங்க. கடுமையான போராட்டத்துக்கு பிற்பாடு அதுக்காக வழக்கு வாங்கி அதுக்காக கட்சியினர் பெரும்பாலானோர் தமிழகம் முழுக்க முற்றுகையிட்டு சிறைக்கு சென்று அண்ணன் வேல்முருகன் அவர்கள் அதற்காக கைது செய்யப்பட்டு ஸ்டெர்லைட்டுக்காக போராடிய மக்களுக்காக நின்ற போது இந்த வழக்கை சொல்லி தான் கைது பண்ணாங்க. அதுக்கப்புறம் இருந்து காலவரையற்ற பட்டினி போராட்டத்தை சிறையில் தொடர்ந்துன்னு அதுக்காக தொடர்ச்சியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ சட்டமன்ற உறுப்பினர் ஆனதுக்கு பிற்பாடு இப்போ 2021 சட்டமன்றத்திலேயே ஒரு கடுமையான கேள்விகளை எழுப்பி அதுக்கு வந்து அமைச்சர் வேவாவேல் அவர்கள் வந்து உறுதியளித்தாங்க. 48 சுங்கச்சாவடிகள் இருக்குது, 32 சுங்கச்சாவடிகள் மூடப்படும், 16 சுங்கச்சாவடிகள் தான் இயங்கும் அப்படின்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் 19 சுங்கச்சாவடிகள் அதிகரிச்சிருச்சு. இதை மத்திய அரசு தொடர்ச்சியாக அதை திணிக்குது. வேறு எங்கேயோ வடநாட்டில் உட்காந்துருக்க பெருமுதலாளிகள் இங்கே இருக்கிற அடியாட்களை வச்சு இந்த சுங்கச்சாவடிகள் நடத்துகிறான். சுங்கச்சாவடிகள் அகற்றப்படும் வரை நாங்கள் தொடர்ச்சியாக போராடுவோம், செய்வோம்.
இப்ப பெரம்பலூர் அப்படின்றது தனி தொகுதி தான். அதை வந்து பொது தொகுதியா மாத்தினதுக்கு அப்புறம் ராசா வந்து எதுக்காக வந்துட்டு நீலகிரிக்கு மாத்துனாங்க?
அது அவங்க கட்சி எடுக்க வேண்டிய முடிவு. அவங்க எங்கே அவங்க வலிமையாக இருக்கிறாங்களோ, அவங்களோட எங்கே பலவீனமாக இருக்காங்க பலமாக இருக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். அவங்களோட திமுகவோட முக்கிய தலைவர் அண்ணன் ஆராசா. அதனால அது திமுக அவங்களோட அந்த கட்சி எடுக்கிற முடிவு, அதில் நம்ம தலையிட முடியாது.
தமிழக வாழ்வுரிமை கட்சியோட எம்எல்ஏ வந்துட்டு வேல்முருகன் அவர் வந்து டிஎம்கேயோட கூட்டணியில இருக்காரு. டிஎம்கேல தொடர்ந்து நடக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகளாக இருக்கட்டும், ஒரு போராட்டங்களாக இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது விஷயமா இருந்தாலும் அவர் வந்து குரல் கொடுக்குறாரு, நல்ல ஒரு கான்பிடண்டா செயல்படுறாரு. இதற்கிடையில வந்து இவரை வந்து விசிகா வந்து பின்பற்றுகிறார்களா, இல்ல வந்து எங்களாலேயும் முடியும், நாங்களும் தனித்து செயல்படுவோம் அப்படின்றத வந்து நிரூபிக்கிறாங்க சார்.
இல்லை, வந்து இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக இப்போ பேசுகிற விசிகா அவங்களும் இப்போ போராடிக்கிட்டு நிற்கிறாங்க, கூட்டணியில் இருக்காங்க. அவங்க களத்தை அந்த வேலையை இப்போ செஞ்சுட்டு இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் அவங்க கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் இப்போ தான் அரசியலோட அந்த அங்கீகாரத்தை பெற்றிருக்காங்க தேர்தல் ஆணையத்திலிருந்து. அவங்க பயணிக்கிறாங்க. நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழக வாழ்வுரிமை கட்சியும் திமுக கூட்டணி இருந்தாலும் நாங்கள் தனித்துவமாக எங்களோட போராட்டம், நாங்கள் மக்களுக்காக எப்பவுமே நிற்கிறதுல தெளிவாக இருக்கோம். கேட்க வேண்டிய இடத்துல நாங்கள் எதிர்த்து கேள்வி கேட்போம். அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சட்டமன்றத்துலையும் சரி, மக்கள் மன்றத்துலையும் சரி. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் அதை உறுதியாக அதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எந்த அதிகார லாபத்துக்காகவும் சரி, எந்த நோக்கத்துக்காகவுமே எதுக்கும் சோரம் போகாமல் நாங்கள் மக்கள் பக்கம் இன்னைக்கு நிற்கிறோம், எப்போவுமே நிற்போம்.
ஆதவ் அர்ஜுனா வந்து அந்த அந்த கருத்துக்களை பதிவிட்டதற்காக ராசா வந்து ரொம்பவே எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு. ஆதவ் அர்ஜுனா வந்து போதிய அந்த அரசியல் புரிதலோ அரசியல் அறிவு இல்லாம பேசியிருக்காரு, இதை வந்து அண்ணன் திருமாவளவனே வந்து ஏத்துக்க மாட்டாரு, இவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதை வந்து தாவாக்கா எப்படி பாக்குது?
அது அவங்க கட்சியில் அவங்க முடிவெடுக்க வேண்டியது. அண்ணன் திருமாவளவனா அவங்க கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு கால அரசியல் அனுபவம் மிக்க ஒரு தமிழகத்தினுடைய ஒரு முக்கிய தலைவர். இந்தியா முழுக்க இருக்கிற தலித் சமூகத்தாலும் அன்னைக்கு கொண்டாடப்படக்கூடிய ஒரு தலைவராக வளர்ந்துக்கிட்டு வராரு. இந்தியா முழுக்க நம்ம ராம்விலாஸ் பாஸ்வான், இப்போ மாயாவதி, கன்சிராம் உள்ளிட்டவரெல்லாம் அப்படியே கண்டிப்பாக அவங்கெல்லாம் கிடையாது, மாயாவதி அம்மா தான் இருக்காங்க. இருந்தாலும் அந்த ஒட்டுமொத்த மக்களுக்காக பார்க்கப்படுற ஒரு தலைவராக அவர் மாறிக்கிட்டு வர்றாரு. அது அவங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும். அதிகாரத்துக்காக தான் எல்லாருமே கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அதனால அது அவங்க அடிப்படையிலே சொல்லியிருக்காங்க. நம்ம அதிகார பகிர்வு, அமைச்சர்கள் பங்குன்றதுலாம் அவங்க கண்டிப்பாக அவங்க வலிமை கூட கூட கேட்பாங்க. அது ஒன்றும் இல்லை, அதுக்காக தானே வர்றாங்க அரசியலுக்கு எல்லாருமே. அது அவங்க முடிவு எடுப்பாங்க, அவங்க கட்சி முடிவு.
இப்போ தமிழகத்துல வந்து திமுகவை தவிர பிற கட்சிகளோ இல்ல கூட்டணி கட்சிகளோ வந்து மேலெழும்பி வர முடியல. இது வந்து ஒரு உண்மையான குற்றச்சாட்டாவே இருந்துட்டு இருக்கு. இப்போ வந்து திமுக சொல்றாங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுவோம், தொடர்ந்து குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப திராவிட இயக்கங்களான திராவிட கட்சியை சேர்ந்த இந்த திமுக அரசு ஏன் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு வந்து ஒரு அரசியல்ல வந்து ஒரு அதிகாரத்துல ஒரு பங்கு கொடுக்கல? அதாவது ஈஸியா வந்து எம்எல்ஏ சீட் புடிச்சிடுறாங்க, ஆனா அதிகாரத்துல ஆட்சி அப்படின்றது ஒரு பங்கு அப்படின்றது இப்போ வந்து கேள்விக்குறியாதான் இருந்துட்டு இருக்கு. ஏன் இவங்க வந்து கூட்டணி கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க? வாய்ப்பளிக்காதது ஏன்?
நான் அப்படி சொல்ல முடியாது. இப்போ அவங்க பெரும்பான்மையை ஜெயிச்சிருக்காங்க, அவங்க ஏன் கொடுக்க போகிறாங்க? இப்போ உங்களோட ஆதரவு இருந்து தான் ஆட்சி அமைக்க முடியுங்கிற சூழல் வந்து அது பரிசீலனை பண்ணுவாங்க. திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, தனிப்பெரும்பான்மை இல்லாமல் மற்றவங்களோட ஆதரவு இருந்தால் தான் அமைச்சரவை அமைக்க முடியும், ஆட்சியை அமைக்க முடியும்னா கண்டிப்பாக அதுக்கான அதிகார பகிர்வுக்கான வேலைகளை திமுகவும் செய்யும், அதிமுகவும் செய்யும். அவங்களுக்கு தனிப்பெரும்பான்மையாக அவங்க ஜெயிச்சிருக்காங்களே, கூட்டணி வச்சிருந்தா கூட அவங்க ஜெயிச்சிருக்காங்க அதிகபட்ச உறுப்பினர்களை கொண்டு, அவங்க ஏன் கூட்டணிக்கு பங்கு கொடுக்க போகிறாங்க? அது காலம் தீர்மானிக்கும். அது வந்து எல்லாரோட சப்போர்ட் இருந்தால் தான் ஆட்சி அமைக்க முடியுங்கிற சூழலில் அவங்களே செய்வாங்க. இது இயற்கை.
இப்ப இந்த குற்றச்சாட்டு அப்படின்றது வந்து எழுப்பப்படுகிறது, இது வந்து உண்மையான குற்றச்சாட்டா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எதுப்பா திமுக மேல இல்லை, அதை தான் சொல்றேனே.
மற்ற கட்சிகளுக்கு வாய்ப்பளிக்காதது
அந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது இவங்க இருந்தால் தான் ஆட்சி அமைக்க முடியும். 10 எம்எல்ஏ நமக்கு தேவை, 5 எம்எல்ஏ தேவை, கூட்டணியில இருந்தாலும் இவங்களோட உதவி இருந்தால் தான் அமைச்சரவை அமைக்க முடியுங்கிற சூழல் வந்து அது அவங்களே செஞ்சிருவாங்க. அது ஒன்று இல்லை.
இப்ப எம்எல்ஏ வேல்முருகன் வந்துட்டு தமிழக வேலை தமிழருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து போராட்டங்களை நடத்திட்டு இருக்காரு. இப்போ தமிழக மக்களுக்கு அந்த வேலைக்கான சதவீதம் எத்தனை விழுக்காடு வாங்கி கொடுத்திருக்காங்க?
அம்மா, தொடர்ச்சி தமிழக வேலை தமிழருக்குன்னு சொல்கிறதே இங்கே ஒரு பெரிய பாசிச போக்காக பார்க்க போகிற நிலையில் இங்கே 2 கோடி இந்திக்காரன் வந்துட்டான், 1.5 கோடிக்கு பேர் மேலே வந்துட்டான். இப்போ நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் ஒரு தனியார் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஒரு உணவகமாக இருந்தாலும் சரி, ஒரு முடிவெட்டுற கடையாக இருந்தாலும் சரி, ஒரு துணிக்கடையாக இருந்தாலும் சரி, எதுலேயுமே இன்னைக்கு நீக்கமர நிறைஞ்சிட்டான், வட இந்தியாக்காரர்கள் வந்து குமிஞ்சிட்டான். அதனால தான் தமிழக வேலை தமிழருக்கு என்ற முழக்கத்தை வைக்கிறோம். தொடர்ச்சியாக அதுக்கான வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம். அது வரும், அடிக்கடிக்கு அம்மியும் நகருங்கிற மாதிரி அது அதிகாரத்தில் இருக்கவங்க ஒரு நாளைக்கு அந்த முடிவு எடுப்பாங்க. இப்போ இந்த தமிழில் பெயர் பலகை எழுதணும்னா இப்போ தான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது கூட இன்னும் நடக்கலை, தொடர்ச்சியாக நடக்கணும், அதை நாங்கள் செய்வோம்.
இப்ப டிஎம்கேவும் விசிகாவோட கூட்டணியில இருக்காங்க. அதே மாதிரி டிஎம்கேல வந்துட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியும் வந்து கூட்டணியில இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது போன எலெக்ஷன்ல ஒரு தொகுதி தான் உங்களுக்கு கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இந்த நிலைமை வந்து இன்னும் நீடிச்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய கூட்டணி அப்படின்றது, அந்த கூட்டணி நட்புன்றது நீடிக்குமா இல்ல பிளவுபடும்?
அது தலைமை முடிவு எடுக்கும். எங்களோட இப்போ நாங்கள் யார், எங்களோட பலம் என்னன்னு எங்களுக்கும் தெரியும். எதிரி எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற இப்போ நாங்கள் திமுகவோட இருக்கிறோமா, திமுகவுக்குமே தெரியும். அதனால நாங்கள் எங்களோட வலிமைக்கு ஏற்ப நாங்கள் அதுக்கான இதை வந்து எங்கள் தலைமை முடிவு பண்ணாங்க. அவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பொதுக்குழு செயற்குழு கூட்டி அவர் அந்த முடிவை அறிவிப்பார்.
இப்ப திருப்பதியில வந்து லட்டு பிரச்சனை ரொம்பவே வந்து பேசுபொருளா போயிட்டு இருக்கு சார். அந்த ஒரு கார்த்திக் கலந்துக்கிட்ட அந்த பிரஸ் மீட்ல வந்து சாதாரண சிரிச்சதுக்காக ஒரு இது பண்ணியிருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது யதார்த்தம், அது அவங்க பிரச்சனை, அது லட்டு பஞ்சாயத்து. ஆனால் அதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டில் போயிட்டு அவர் யதார்த்தமாக அவர் அதை கடந்து போகிறதுக்காக சிரிச்சதை பெரும் குற்றமாக பவன் கல்யாண் வந்து அதை மிரட்டுற தோணியில் பேசுனதும், அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் எந்த தப்பும் செய்யாமல் கார்த்தியும் மரியாதைக்குரிய அண்ணன் சூர்யா அவர்களும் அந்த அந்த கோமாளிகள்கிட்ட மன்னிப்பு கேட்டதுக்கு நாங்கள் அவங்க ரொம்ப எங்களை வருத்தமுடைய செய்யுது. நீங்கள் சார் தப்பே செய்யலை, நீங்கள் மன்னிப்பு கேட்டுருக்கக்கூடாது. எதுக்கு நீங்கள் தப்பு செஞ்சீங்களா? நீங்கள் என்ன அவனை பவன் கல்யாண காதை சேர்த்து அரைஞ்சிங்க? பவன் கல்யாணம் இப்போ அடிச்சிருந்தாலோ இல்லை அது குறித்து எது பேசியிருந்தாலோ அந்த மக்கள் புண்படும்படி பேசியிருந்தாலோ நீங்கள் மன்னிப்பு கேட்கற நியாயம் இருக்குது. வெறுமனே உங்கள் படம் ஆந்திராவில் ஓடணும் அப்படின்றதுக்காக இது என்ன சமரசம்னு எங்களுக்கு புரியல. அப்படிலாம் அப்போ ஏன்னா நீங்கள் உங்கள்கிட்ட நீங்கள் சம்பாதிக்கிற காசுல பெரும்பகுதியை நீங்கள் மக்களுக்கு செலவிடுறவங்க சிவகுமாரோட பசங்க. அது முரண் இருக்குது அரசியல் ரீதியாக அவங்க மேலே அந்த பார்வையெல்லாம் வேற. ஆனால் அதை தாண்டி மக்களுக்காக அவங்க எத்தனை எண்ணற்ற ஏழை குழந்தைங்களை, எண்ணற்ற பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கிற குழந்தைகளை, அந்த ஏழை மக்களோட பிள்ளைகளை இன்னைக்கு ஐஏஎஸ் அதிகாரிகளா, ஐபிஎஸ் அதிகாரிகளா, மருத்துவர்களா உருவாக்குற பெரும் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அகரம் மூலமாக சூர்யா. அதே மாதிரி உலகம் ஃபவுண்டேஷனுங்கிற ஒரு விஷயத்தை தொடங்கி விவசாயிகளுக்கான விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காரு கார்த்தி. அதனால இப்படி தமிழ் சமூகத்துக்கு விமர்சனங்கள் இருக்கு, அது வேற. ஆனால் அதையும் தாண்டி இந்த தமிழ் சமூகத்துக்காக இருக்கிற மரியாதைக்குரிய ஐயா சிவகுமாரோட குடும்பத்தை வந்து ஈஸியாக வந்து இந்த மன்னிப்பு கேட்க வச்சுட்டு இந்த வேலையை வந்து அந்த ஆந்திராவில் இருக்க செஞ்சிடக்கூடாது. நாங்கள் எங்களால் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். கோபி சுதாகர் எடுத்துப்பா.
ஓகே சார், இப்ப பரிதாபங்கள் சேனல்ல வந்து கோபி சுதாகர் அந்த போட்டிருந்த அந்த பதிவை நீக்கி, அதாவது ஒரு மணி நேரத்துல வந்து 3 லட்சம் பேர் பார்த்திருந்தாங்க, 3 லட்சம் பேர் பதிவு இருந்தது. அதை வந்து உடனே நீக்கியிருக்காங்க. இதற்கான காரணம் என்ன, பின்னணி என்ன?
அதாவது இப்போ அவங்க எப்படி மன்னிப்பு கேட்டாங்களோ, அவங்க தம்பிங்க வந்து மன்னிப்புலாம் கேட்கல. யார்? கோபி சுதாகர் பரிதாபங்கள்ல இருக்கிறவங்க அவங்க மன்னிப்பு கேட்கல. ஆனால் அந்த பதிவை நீக்கியிருக்காங்க. நாங்கள் கண்டிப்பாக யாரோ எதுவும் சொல்லாமலாம் பதிவை நீக்கியிருக்க மாட்டாங்க. ஒரு தமிழ் சமூகத்தினுடைய மிக முக்கியமான இந்த தங்களுடைய நகைச்சுவை மூலமாக, தங்களுடைய அந்த காட்சி வெளிப்பாடுகள் மூலமாக தமிழ் மக்களுக்கு பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற நம்பிக்கைக்குரிய இளைஞர்களாக நாங்கள் பார்க்குறோம் கோபி சுதாகரை. இந்த வட இந்தியர் ஆதிக்கம், இங்கே வட இந்தியர்கள் வந்து குமிகிறது உட்பட நிறைய விஷயங்களை தங்களுடைய காணொலிகள் மூலமாக இந்த எங்களுக்கு சொல்கிற பிள்ளைகள் வந்து கார்த்தி, நம்ம கோபி சுதாகர். அதனால ரொம்ப ஈஸியாக அந்த பதிவை போட்டு எடுக்க வச்சிருக்க வேலையை செஞ்சுருக்காங்க. அது குறித்து அவங்க நான் பகிரங்கமாக சொல்கிறேன், நாங்கள் எங்களுடைய தமிழ் இளையோருக்கு நம்பிக்கைக்குரிய அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த காவிரி உட்பட தமிழ் சமூகம் வந்து சந்திக்கிற பிரச்சனைகளில் குரல் கொடுக்குது வர்ற இளைஞர்களாக இருக்கிற கோபி சுதாகருக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்தா நாங்கள் அவங்களுக்கு தோள் கொடுத்து துணை நிற்போம். இது குறித்து எது வந்தாலுமே அவங்க வந்து இனிமேல் பதிவில் நீக்க வேண்டிய தேவை கிடையாது. அது நீங்கள் ஒன்றும் யாரையும் தப்பு சொல்லலை, அங்கே நடக்கிறத தான் நீங்கள் போட்டிருக்கீங்க. அதனால நாங்கள் அவங்களுக்கு துணை நிற்போம். இந்த எங்களை பூச்சாண்டி காட்டுற இந்த பவன் கல்யாண் மாதிரி கோமாளிகள் எங்கள் ஆட்களை வந்து இந்த மிரட்டுற வேலையை விடணும். நடிகர் சங்கம் மௌனம் கலைக்கணும். நடிகர் சங்கத்தில் ரொம்ப மௌனமாக இந்த விஷால் போன்றவர்கள், மரியாதைக்குரிய ஐயா நாசர் போன்றவர்கள்லாம் நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணும். தென்னிந்திய நடிகர் சங்கம்னு வச்சுக்கிட்டு நம்மளே இந்த ஏமாற்றிக்கிட்டு இருக்க வேலையை நீங்கள் இனிமேலும் செய்யக்கூடாது. பவன் கல்யாண் போன்ற கோமாளிகளை பேச விட்டு வேடிக்கை பார்க்காதீங்க. இன்னைக்கு கார்த்தியை சொல்கிறான், மன்னிப்பு கேட்க வச்சுட்டான், நாளைக்கு பிடிச்சி அடிச்சான்னா கூட நீங்கள் ஒன்றும் கண்ணு தெரிவிக்க போகிறது கிடையாது. ஏன்னா நீங்கள் தான் தென்னிந்திய நடிகர் சங்கம் வச்ச. அதனால் நடிகர் சங்கம் இது குறித்துலாம் வாய் திறக்கணுன்றதை நாங்கள் கேட்டுக்கிறோம். ஒருபோது எங்கள் கலைஞர்களை, எங்களுக்கு சினிமா மீது விமர்சனம்லாம் இருக்காது, உண்மைதான். ஆனால் தமிழக வாழ்வுரிமை கட்சி எங்கள் கலைஞர்களை, எங்கள் தமிழ் மக்களை வந்து நாங்கள் ஒருபோதும் விட்டு கொடுத்து போயிட மாட்டோம், அவங்களுக்கு துணை நிற்போம்.
இப்போ ஆதவ் அர்ஜுனா அந்த பேசிய கருத்துக்கு வந்து திருமாவளவன் வந்து அமைதி காத்துட்டு இருக்காரு. அவர் வந்து ஊக்கப்படுத்துறாரா இல்ல என்ன ஒரு பின்னணியா இருக்கும்?
இப்போ அது அவங்களே சொல்லுவாங்க. அது உங்களுக்கு தெரியும், நான் தான் சொல்லணுமா? அது மிகப்பெரிய அரசியல் அனுபவம் கொண்ட தலைவர் அண்ணன் திருமாவளவன். அவங்க சொல்லுவாங்க, என்ன செஞ்சாலும் அதில் ஒரு காரணம் இல்லாமல் இருக்காது. அதனால வரட்டும் பார்ப்போம், அது காலம் தீர்மானிக்கும், காலம் சொல்லும், அப்படியே போயிடாதுல்ல.
இப்போ விசிகா வந்துட்டு ஆட்சியில வந்து தனித்து செயல்படுவாங்களா இல்ல அதிமுக இல்ல பிற கட்சிகளோட கூட்டணியில இருப்பாங்களா சார்?
அவங்க இப்பவும் திமுக கூட்டணியில தான் இருக்கிறாங்க. அவங்க அது தொடர்ச்சியாக இருக்கிறாங்க. சனாதனத்துக்கு எதிராக, பாசிசவாதிகளுக்கு எதிராக, மதவாதிகளுக்கு எதிராக தொடர்ச்சியாக அதில் சமரசமே இல்லாமல் பயணிக்கிற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அவங்களுக்கு தெரியும், அவங்க உறுதியாக இருக்கிறாங்க, திமுக கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. அது எதிர்காலம், அது காலம் தீர்மானிக்கும். எல்லாருமே வந்து ஒரு அதிகாரத்தில் போய் உட்கார்றதுக்கான வேலை இருக்காது, அதுக்காக தான் கட்சி ஆரம்பிக்கிறது. யாருமே வந்து கடைசி வரைக்கும் வந்து இப்படியே இருக்கிறதுக்காகலாம் கிடையாது. அதனால் அவங்க வளர்ச்சியை நோக்கி பயணிப்பாங்க, அதை அவங்க முடிவெடுப்பாங்க. அது அந்த கட்சி பிரச்சனை, அவங்க கட்சி முடிவெடுப்பாங்க.
இவ்வளவு நேரமா எங்க கிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றிம்மா.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.